Onpathu Aalumaigal sani peyarchi பலன்கள் 2025 முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சனி பகவான் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தைந்துக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கின்றார். அவர் மீனராசியிலே நேர்கதியிலும் வக்கரகதியிலும் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை நீடிக்கின்றார். அதன்பின் மேசராசிக்கு முறையாக பெயர்ச்சி ஆகின்றார். அவர் இந்த இரண்டரை வருடங்கள் மீனராசியிலே பிரவேசிக்கும் போது மகர ராசிக்கு ஏழரை சனி முழுவதுமாக முடிந்து விடுகிறது. அதன் பின் கும்பராசிக்கு மூன்றாவது இரண்டரை வருடங்கள் ஆரம்பிக்கின்றது. மீனராசிக்கு இரண்டாவது இரண்டரை வருடங்கள் ஆரம்பிக்கின்றது. மேசராசிக்கு முதல் இரண்டரை வருடங்கள் ஆரம்பிக்கின்றது. இந்த பயிற்சி காலங்கள் எல்லாம் திருக்கணித பஞ்சாங்கப்படி முறையாக கணிக்கப்பட்டவை. சனி பெயர்ச்சினால் மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஜென்மச்சனியாக பலன்களை கொடுக்க இருக்கின்றார். மேசராசிக்காரர்களுக்கு விரயச்சனியாக பலன்களை கொடுக்க இருக்கின்றார். கும்பராசிக்காரர்களுக்கு இறுதி இரண்டரை வருடங்களான பாதச்சனியின் பலன்களை கொடுக்க இருக்கின்றார். இதுவரை கண்டச்சனியின் பலன்களை அனுபவித்துக் கொண்டிருந்த சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டம சனியின் பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள். கன்னி ராசிக்காரர்கள் கண்டச்சனியின் பலன்களை இனிமேல் அனுபவிக்க இருக்கின்றார்கள். இதுவரை அர்த்தாசிரம சனியின் பலன்களை அனுபவித்துக் கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இதிலிருந்து விடுபட்டு தனுசு ராசிக்காரர்கள் அர்த்தாசிரம சனியின் கெடு பலன்களை வருகின்ற மார்ச் முதல் அனுபவிக்க இருக்கின்றார்கள். கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியிலிருந்து நிவர்த்தியாகி நற்பலன்களை அனுபவிக்க இருக்கின்றார்கள்.